TN biofloc Mayiladuthurai தமிழ்நாட்டின் நம்பர் 1 biofloc நிறுவனமான TN biofloc இப்பொழுது ஆன்லைன் பயிற்சி வகுப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. வெளிநாட்டினர், வெளி மாநிலத்தினர் பயிற்சிக்கு நேரடியாக வர முடியாதவர்கள் ஆன்லைன் பயிற்சி பெற்று மீன் வளர்ப்பு தொழிலை மிகச் சிறப்பாக செய்ய வழிவகை செய்கிறது TN biofloc Mayiladuthurai. அங்கீகாரம் பெற்ற சான்றிதழ்கள் வழங்கப்படும். வேறு எங்கும் கிளைகள் இல்லை. TN biofloc Mayiladuthurai.
வணக்கம் biofloc சொந்தங்களை, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு டாப்பிக்கை கிராஸ் பண்ணாமல் யாரும் biofloc தொழிலில் என்ட்ரி ஆகவும் முடியாது, யாரும் சர்வைவல் பண்ணவும் முடியாது, யாரும் ஹார்வெஸ்டிங் பண்ணவும் முடியாது. அதாவது ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி நம்ம இங்கே பேச போகிறோம். ஸோ இது என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமினோ ஆசிட் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த அமினோ ஆசிட் பார்த்திங்கன்னா, ஏற்கனவே இதோட முன்னாடி போட்ட வீடியோவில் இந்த அமினோ ஆசிட் பற்றி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதோடைய தொடர்ச்சியாகவும் வச்சுக்கலாம். இல்லை அமினோ ஆசிட் பற்றி முழுசாக தெரியாதவங்க, முதன்முறையாக அமினோ ஆசிட் அப்படிங்கிறது பயோஃப்ளாகில் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன் அப்படிங்கிறவங்களும் ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு புரிகிற மாதிரி மிகவும் எளிமையாக எப்படி உங்களுக்கு இதை சொல்லி புரிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஸோ முதல்ல இந்த அமினோ ஆசிட் நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ரைட்டுங்களா? ஸோ அமினோ ஆசிட்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஏன்னா அமினோ ஆசிட் அப்படிங்கிறது ஒரு புது வார்த்தையாக இருக்கும் ஒரு சிலருக்கு, சரிங்களா? இந்த அமினோ ஆசிட் மீன்களுக்கு எப்படியெல்லாம் பிரச்சனை கொடுக்குது, எப்படியெல்லாம் நல்லது செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது அமினோ ஆசிட் குறைந்திருக்கும் பொழுது, அமினோ ஆசிடே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும், அமினோ ஆசிட் நம்ம கலந்து கொடுக்கும் பொழுது, அமினோ ஆசிட் அந்த மீன் சாப்பிடும் பொழுது அதுக்கு என்ன நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அமினோ ஆசிட் அப்படிங்கிறது நம்மளாக தான் அந்த ஃபிஷ்ஷுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அது எப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு அமினோ ஆசிட். அமினோ ஆசிட்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், ரைட்டுங்களா? ஸோ அமினோ ஆசிட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமினோ ஆசிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ மனிதர்களாகிய நம்ம, அதாவது நமக்கு முதல்ல அமினோ ஆசிட் எங்கே இருக்குது, அது எப்படி சுரக்கும், அது என்ன சுரப்பிலேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், ரைட்டுங்களா? இப்போது நமக்கு பிடிச்ச ஒரு உணவை நம்ம நினச்சிப்போம். உங்களுக்கு ஒரு பிடிச்ச உணவை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ அதை உங்கள் மைண்டில் கொண்டு வாங்க. ஸோ பசியாக இருக்க நேரத்தில் நீங்கள் அதை மைண்டில் கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு உமிழ்நீர் நம்முடைய வாயில் சுரக்கும், ரைட்டுங்களா? ஸோ எச்சில் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த எச்சிலோடு சேர்ந்து அமினோ ஆசிட் சுரக்கும், ரைட்டுங்களா? ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய இரைப்பை, அதாவது சாப்பிட்ற நேரத்தில் நமக்கு பசி எடுக்கும் பொழுது ஒரு பசி எடுக்கும் உணர்வை தூண்டுற ஒரு விஷயத்தையும் இந்த அமினோ ஆசிட் செய்யுது, ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா, அதோட பார்ட் ஆஃப் மெயின் ஒர்க் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை அதை செரிமானத்திற்கு இது ரொம்ப உதவும் அப்படின்னு தான் சொல்லலாம். ரைட்டுங்களா? ஸோ இப்போ அமினோ ஆசிட் பற்றி நம்ம டீப்பாக போக வேண்டாம். ஒரே லைனில் அதை சொல்லணும் அப்படின்னா, அமினோ ஆசிட் எதுக்கு உதவும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம உணவு உட்கொள்ளும் பொழுது அதை செரிமானப்படுத்துறதுக்கு நமக்கு உதவும். மனிதர்களாகிய நமக்கும் உதவும், விலங்குகளுக்கும் உதவும், பறவைகளுக்கும் உதவும், அதே மாதிரி மீன்களுக்கும் உதவும். ரைட்டுங்களா? சிறு உயிரினம் புழு பூச்சிகளிலிருந்து பெரிய மனிதர்கள் வரைக்கும் இந்த ஒரு விஷயம் உதவி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கணும். அது என்ன அப்படின்னா அமினோ ஆசிட். ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட் என்னென்னலாம் ப்ராப்ளத்தை கொண்டு வரும், நம்ம ஃபுட்டில் அமினோ ஆசிட் இல்லைன்னா ஃபிஷ்ஷுக்கு என்னென்ன ப்ராப்ளத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ரைட்டுங்களா? அதுக்கு முன்னாடி இந்த அமினோ ஆசிட்டை பற்றி இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அமினோ ஆசிட் கட்டாயமாக நம்மளுடைய பயோஃப்ளாகில் உணவு கொடுக்கும் பொழுது, அதாவது ஃப்ளோட்டிங் ஃபீடு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக இதை கலந்து கொடுக்கணும். இதில் யாருமே இந்த ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோமா இல்லையா அப்படிங்கிறத இப்போ யாரெல்லாம் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஒரு 7 பாயிண்ட்டு சொல்கிறேன். ரைட்டுங்களா? இந்த 7 பாயிண்டில் கட்டாயமாக நீங்கள் biofloc தொழில் செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 பாயிண்டாவது லாக் ஆகும். ரைட்டுங்களா? இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா 7 பாயிண்ட்டு. ஸோ 7 பாயிண்டில் 4 பாயிண்ட் நீங்கள் கண்டிப்பாக கிராஸ் ஆகி வருவீங்க. இந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டீங்க. ரைட்டுங்களா? ஸோ அது என்னென்ன பாயிண்ட் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக போயிடும். ரைட்டுங்களா? அதாவது அமினோ ஆசிட் நம்ம யூஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நம்ம நெகட்டிவாக சொல்லாமல் இதை அப்படியே பாசிட்டிவாக மாற்றி சொல்லலாம். ரைட்டுங்களா? ஸோ இது யூஸ் பண்ணலன்னா என்னென்ன ஆகும் அப்படின்னு சொல்லி இதை உங்களுக்கு பயமுறுத்துகிற ஒரு விஷயம் மாதிரி கொண்டு போகாமல், அமினோ ஆசிட் நம்ம யூஸ் பண்ணால் என்னென்ன பெனிஃபிட் நம்ம ஃபிஷ்ஷுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பாசிட்டிவ் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வழிவகை செய்யும். ரைட்டுங்களா? ஸோ நம்மளுடைய சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸோ இதே மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் உங்கள் மொபைலை வந்து அடையிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, ஓகே, வாங்க அமினோ ஆசிட் பற்றி பார்க்கலாம். ஸோ அமினோ ஆசிட் அப்படி அதில் என்ன இருக்குது, அமினோ ஆசிட்டில் என்ன இருக்குது? அதாவது நம்ம அமினோ ஆசிட் நம்ம கொடுக்க போகிறோம். ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட்டில் என்ன ஒரு விஷயம் அந்த மீன்களுக்கு மிகவும் உதவியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைசின் மோனோ HCl அப்படிங்கிறது அமினோ ஆசிட்டில் கலந்துருப்பாங்க. அதாவது லைசின் மோனோ HCl நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ இது கலந்துருக்காங்க. இன்னொன்று கோபால்ட்டு கலந்துருக்காங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 7 விஷயங்கள் சொன்னோம் இல்லைங்களா, 7 பாயிண்ட், அதை வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அமினோ ஆசிட் வாங்குனீங்கன்னா கட்டாயமாக ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. இந்த ஹச், அதாவது இந்த கோடு சொல்லுவாங்க. ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட், ஒவ்வொரு அமினோ ஆசிட் ஃபார்மேட் அப்படின்னா, ஆசிட் அப்படின்னாலே ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம். ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட்டில் என்ன கோட் நம்ம பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? மீன்களுக்கு உணவாக பயன்படுத்தக்கூடிய இந்த அமினோ ஆசிடில் இந்த கோடு இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. ஸோ ஏன்னா ஆசிடுங்கிறது டேஞ்சரஸான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபுட் அத்தாரிட்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு கோடு இருந்தால் வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. HSN 23099090, ரைட்டுங்களா? ஸோ இந்த கோடு இப்போ டிஸ்பிளேயில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இந்த கோடு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் அமினோ ஆசிட் கண்டென்ட் வாங்கும்பொழுது பார்த்து அப்புறம் நீங்கள் ஃபுட்டில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ அமினோ ஆசிட்டை நம்ம டைரெக்டாக கொடுக்க முடியாது, அதனால் ஃபுட்டில் கலந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு கலக்கணும், எப்படி கலக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் biofloc கன்சல்டன்ட்டு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன கம்பெனி அமினோ ஆசிட் கண்டென்ட் வாங்குறீங்களோ ஸோ அதுலேயே ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி போட்டு செஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பொதுவாக நம்ம என்ன வளர்ப்போம்னா திலேப்பியா, ரூப்சந்த் இது மாதிரி பயோஃப்ளாக்கில் அதிகமாக வளர்ப்போம். அப்படி இல்லைனா விரால் மீன் அதிகமாக வளர்ப்போம், ரைட்டுங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் தனித்தனியான கண்டென்ட், அதாவது தனித்தனியான அளவு நம்ம வந்து இந்த அமினோ ஆசிட்டை கலக்கணும். ஸோ விரால் மீன் பயன்படுத்துகிறவங்க விரால் மீனுக்கு அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்குது. ஸோ விரால் மீன் யாராவது வளர்க்குறவங்க இருந்தீங்கன்னா ஸோ அவங்க எப்படி அமினோ ஆசிட் கலக்கணும் அப்படிங்கிறத நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக கிடைக்கும். So amino acid content use பண்ணும்பொழுது விரால் மீனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்ல வரேன். மற்றபடி இந்த திலேப்பியா, ரூப்சந்த் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நார்மலாகவே நம்ம எப்படி கலக்கணுமோ அது மாதிரி கலந்துட்டு போயிடலாம். அது அதாவது என்ன கோட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு மாதிரி கலந்துட்டு போயிடலாம், ரைட்டுங்களா? ஸோ ரைட், இந்த அமினோ ஆசிட் கண்டென்ட் நம்ம கலக்கிறதுனால நம்ம மீன்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதை பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகமாக இதில் மேம்படும், சரிங்களா? ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கும் இந்த மீன்களுக்கு. ஸோ அதனால் வாலழுகல் நோய், க்ளவுட் ஐ டிசீஸ் நோய், அதுக்கு அடுத்தது நங்கூர புழுக்களின் நோய் தாக்கம், சரிங்களா? ஸோ இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்து இதனால் கட்டாகும். அதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி இது செயல்படும், ஒரு ஆன்டிபயோட்டிக் ஏஜென்ட் மாதிரி இது நமக்கு செயல்படும். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, second point, growth and body weight வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும், ரைட்டுங்களா? ஸோ க்ரோத்தும் பாடி வெயிட்டும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். க்ரோத் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு சிலர் இதை நீங்கள் நோட் பண்ணியிருக்கலாம். க்ரோத், மீனோடைய க்ரோத் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருக்கும், ரைட்டுங்களா? பட் உங்களுக்கு பாடி வெயிட் போட்டு பார்க்கும்பொழுது பாடி வெயிட் வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. ஃபுட்டோட கலந்து வெறும் ஃபுட்டு மட்டும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ வெறும் ஃபுட்டு மட்டும் கொடுத்து ஒரு தப்பு பண்ணாதீங்க, ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு இன்னொரு ரீசனு, சரிங்களா? என்ன ரீசன்? ஒரு உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உயிரினத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அது சாப்பிடும்போது அமினோ ஆசிட் சுரக்கும், ரைட்டுங்களா? ஸோ எல்லாருக்கும் ஒரு பேசிக் ஒரு கொஸ்டின் இது. எல்லா உணவு சாப்பிடும்பொழுதும் எல்லா உயிரினங்களுக்கும் அமினோ ஆசிட் சுரக்குது, ஏன் ஃபிஷ்ஷுக்கு மட்டும் நம்ம இந்த அமினோ ஆசிட் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற டவுட் வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்பொழுது வரும், ரைட்டுங்களா?
அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, biofloc அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா மீன்கள் 24 மணி நேரம் உணவை வந்து உட்கொள்ளும். அந்த 24 மணி நேரத்தில் உணவு உட்கொள்ளும் பொழுது, அதாவது ஃப்ளோகை சாப்பிடும், ரைட்டுங்களா? ஸோ ஃபெர்டிலைஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு சில கழிவுகள் அது சாப்பிடும். ஸோ நம்ம கொடுக்குற சாப்பாடு, நம்ம ஃப்ளோட்டிங் ஃபீட் போடுறோம் இல்லைங்களா, இதை சாப்பிடும். ஸோ மாறி மாறி ஏதாவது அது சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சில மீன்கள் இறந்து போகும். ஸோ இறந்து போன மீன்களை இது என்ன பண்ணும், கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களில் வந்து இது 24 மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால 24 மணி நேரத்துக்கு குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா 21 மணி நேரம், 2 மணி நேரத்தை நம்ம 3 மணி நேரத்தை நம்ம எடுத்துட்டா கூட 21 மணி நேரம் கட்டாயமாக இது சாப்பிட்டு தான் ஆகும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால அதிகப்படியாக நம்ம சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா அதுக்கு அமினோ ஆசிட் கண்டென்ட் சுரக்கும், ரைட்டுங்களா? அமினோ ஆசிட் சுரக்கும், சுரக்காமல் இருக்காது. எல்லா இரைப்பையிலும் அமினோ ஆசிட் சுரக்கும். ஸோ இது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால அட் எ சேம் டைம் அதுக்கு தேவையான அமினோ ஆசிட் வந்து சுரக்காது, ரைட்டுங்களா? ஸோ அமினோ ஆசிட் சுரக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா இந்த மீன்களில் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சிம்டம்ஸ், அதாவது வயிறு உப்பி இருக்கும். ஸோ காரணமே இல்லாமல் இறந்து போயிடும், வயிறு மட்டும் தடிமனாக வீங்கிருக்கும், செதில் வீக்கம் ஏற்படும். செதில், அதாவது செதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பக்கத்துலேயும் உள்ள செதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்கம் ஏற்பட்டிருக்கும், சரிங்களா? அப்புறம் கண் பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாகவே மீனை விட்டு வெளியில் வந்திருக்கும். ஸோ இது ஒரு வகையான டிசீஸாக இருந்தாலும் மீன்களுக்கு இது மாதிரி அமினோ ஆசிட் கண்டென்ட்னாலையும் இது வருது அப்படின்னு புதுசாக சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு அமினோ ஆசிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன மீன்களுக்கும் அது சாப்பிட்றதுக்கும் கண்ணுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக சாப்பிடும்பொழுது நமக்கு தெரியும். அதாவது சாப்பிடாத, அதாவது ஒரு விளக்கம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு உதாரணம், ஒரு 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 மனிதன் ஒரு 4 நாள் சாப்பிடாமல் இருந்ததுனாலே அதை கண்ணில் நமக்கு காட்டி கொடுத்துரும், சரிங்களா? கண்ணுலாம் உள்ளே போயிருக்கும், பார்த்தாலே ஏன் ஒரு ஆள் ஒரு மாதிரி இருக்கான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு பார்க்கும்பொழுதே விசிபிளாக தெரியும். கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கும், கன்னங்கள்லாம் உள்ளே போயிருக்கும், சரிங்களா? முகத்திலே காட்டி கொடுத்துரும். இதுவே நல்லா சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா கன்னங்கள்லாம் உப்பி இருக்கும், கண்ணுலாம் வெளியில் வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி அதிகமாக சாப்பிடும்பொழுது கண் கொஞ்சம் வெளியில் வரும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கான ஒரு உண்மை, ரைட்டுங்களா? அதுதான் இந்த biofloc ஃபிஷ் கல்ச்சரில் நடக்குது. ஸோ அதிகமாக சாப்பிடும் பொழுது மீன்களுக்கு கண்ணு கொஞ்சம் என்ன பண்ணும், வெளியில் வரும், ரைட்டுங்களா? ஸோ அது ஒரு டிசீஸாக இருந்தாலும் main reason, one of the reason இதுவும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரி அமினோ ஆசிட் கண்டென்ட் குறையிறத நம்ம தான் நிவர்த்தி பண்ணியாகணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, ரெண்டாவது க்ரோத்தும் அதிகமாக வருது. ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஸ்டேபிளாக இருக்கும், ரைட்டுங்களா? அந்த ஹெல்த் ஸ்டேபிள் அப்படின்னா என்னென்னா இந்த உடல் அந்த சமநிலை, ரைட்டுங்களா? ஸோ ஸ்டேபிள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சமநிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹெல்த்தை ஸ்டேபிள் பண்ணுறது இந்த பயோஃப்ளாகில் ஒரு பெரிய விஷயம். இதை யாருமே பண்ண முடியாது, ரைட்டுங்களா? ஸோ பண்ணிகிட்டு இருக்காங்க, பட் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரல. இதை பண்ணுறதுக்கு அதிகப்படியான எஃபெக்ட் போடணும், சரிங்களா? ஸோ அதிகப்படியான எஃபெக்ட் போடுறதுக்கு நம்ம சைட் பிஸ்னஸாக இதை பண்ணலாம், ஒரு சிலர் மெயின் பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய மீன்களை நம்ம அணுகிற விதம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 வருடம் 4 வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் இந்த ஹெல்த் ஸ்டேபிள் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இதுக்குன்னு ஒரு தனி சார்ட் ஒன்று இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ ஹெல்த் ஸ்டேபிள் அப்படிங்கிற சார்ட்டை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு ஜீனியஸால் தான் முடியும். அதாவது இந்த biofloc துறையில் நல்ல அனுபவம் பெற்று கை தேர்ந்தவர்களால் தான் முடியும். ஸோ நம்ம பிகினர் அப்படிங்கிறதுனால நம்ம இதை சமன்படுத்த முடியாது. ஹெல்த் ஸ்டேபிளை நம்ம அந்த சார்ட் படி நம்ம சமன்படுத்த முடியாது. அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த அமினோ ஆசிடை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து பேலன்ஸ் பண்ணும். அதாவது இந்த ஹெல்த் ஸ்டேபிளை வந்து அப்படியே பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுக்காக இந்த அமினோ ஆசிட் பயன்படுது, ரைட்டுங்களா? அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ், ரைட்டுங்களா? மீன்களுக்கு, biofloc மீன்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், ரைட்டுங்களா? ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எந்த மீனும் இருக்காது. biofloc மீன் கண்டிப்பாக இது என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து எழுதி வைக்கப்படப்பட்ட ஒரு உண்மை அப்படின்னு தான் சொல்லலாம். எந்த ஒரு நிபுணர்கள்ட்ட வேணாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மீன் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த biofloc சூழ்நிலையில் வளரக்கூடிய அனைத்து வகையான மீனுமே ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அது ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் எதனால் வருது அப்படின்னா நிறைய காரணங்கள் நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 காரணிகள் நம்ம காரணங்களாக நம்ம சொல்ல முடியும். பட் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒன் ஆஃப் the stress, அதாவது அந்த ஒரு சௌகரியமான நிலை நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளால் நகர முடியாது, ரைட்டுங்களா? ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்மளால் ஆக்டிவாக ஓட முடியாது, ஆக்டிவாக நடக்க முடியாது, ஒரு மாதிரி ஒரு டயர்ட்னஸ் நமக்கு வந்துடும் அதிகமாக சாப்பிட்டா. ஸோ அது மாதிரியான சூழ்நிலைகளில் மீன்கள் அதிகமாக சாப்பிடும்பொழுது அது ஆக்டிவாக நீந்த முடியாது, ரைட்டுங்களா? ஸோ நீந்தி போக முடியாது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நீந்தி ஃபாஸ்ட்டாக போக முடியாது. ஏன்னா மீன்களுக்கு முதல்ல தேவையே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் தான், ரைட்டுங்களா? ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நான் சொல்கிறது ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு ஸ்ட்ரெஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா உதாரணம் உங்களுக்கு சொல்லணும், அதாவது மனிதர்களாகிய நம்மளை கம்பேர் பண்ணி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம எப்படி அளவுக்கு அதிகமாக நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிடும்பொழுது நம்ம சுவையான உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அது அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்டுறோம் இல்லைங்களா? ஸோ அப்படி சாப்பிட்டு முடித்து ஒரு அடுத்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட நம்மளுடைய உடல்நிலை, உடல் வாகு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மீன்களும் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வேளை சாப்பிட்டு நம்ம எப்படி ஒரு ஃபீல் பண்ணுறோம், ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையை நம்ம உணரும் பொழுது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம உணரும் பொழுது 24 மணி நேரமும் இந்த மீன்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படியாப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணத்தின் மூலம் நான் உங்களுக்கு இதை விளக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது அமினோ ஆசிடோட முதல் பண்பு அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இதை தான் நான் முதல்ல சொல்லியிருக்கணும் உங்ககிட்ட, ரைட்டுங்களா? ஸோ அமினோ ஆசிடோட முதல் பண்பு, அதாவது அதோடைய வேலையே என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவை செரிமானம் பண்ணுறது தான், ரைட்டுங்களா? ஸோ உணவை செரிமானம் பண்ணுறது தான் நம்ம இந்த அமினோ ஆசிடோட வேலை. மீன்களுக்கு நம்ம உணவு நம்ம கொடுக்கும் பொழுது ஸோ அந்த உணவுலேயே நம்ம இந்த அமினோ ஆசிடை கலந்து கொடுக்கும் பட்சத்தில் உணவை சாப்பிடும்பொழுது அமினோ ஆசிடும் சேர்த்து சாப்பிட்றோம், ரைட்டுங்களா? ஸோ அது இரைப்பைக்கு போகும்பொழுது அதோடைய செரிமானம் மிக விரைவாக நடக்கும், ரைட்டுங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்ப்ரேயர் மூலம் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கலந்து ஒரு ஸ்ப்ரேயர் மூலம் நம்ம ஒரு ஃபுட்டில் அமினோ ஆசிடை கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மீன்களுக்கு ஸ்ப்ரே பண்ணும் பொழுதே என்ன ஆகும்னா, அந்த ஃபுட்டை ஸ்ப்ரே பண்ணும் பொழுது அங்கேயே என்ன ஆகிடுது அப்படின்னா நமக்கு இந்த செரிமான வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அதனால் அதை தண்ணீரில் போடும்பொழுதும் தண்ணீரில் இருக்கக்கூடிய மீன்கள் சாப்பிடும் பொழுதும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு செரிமானம் நடக்கிறதுக்கு இது பயன்படும், ரைட்டுங்களா? ஸோ அதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செரிமானம் நடக்குது இல்லைங்களா? ஸோ இந்த செரிமானத்தை நடக்கக்கூடிய இந்த ஒரு செயல்னால மீனுடைய கழிவுகள் திரும்ப டேங்கில் தான் இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ அந்த கழிவுகள்லையும் அமினோ ஆசிடோட கண்டென்ட் இருக்கிறதுனால அது திரும்பவும் ஃபுட்டாக மாறும். ஸோ அந்த ஃபுட்டாக மாறும் பொழுது அமினோ ஆசிட் அப்படியே தான் இருக்கும். திரும்பவும் அதை அந்த ஸ்லட்ஜை அது சாப்பிடும்பொழுது, அந்த ஃப்ளோக் அது சாப்பிடும்பொழுது திரும்பவும் அதற்கு இது மாதிரியான எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா அமினோ ஆசிட் திரும்ப திரும்ப அதில் கண்டென்ட் வந்து ரொட்டீனாக வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு உண்மையான விஷயம், ரைட்டுங்களா? அதற்கு பிறகு இதோடைய தசை, ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட் நம்ம ஃபுட்டில் கலந்து கொடுக்கும்பொழுது மீன் பார்த்திங்கன்னா தசை வந்து ஸ்ட்ரிஃபாக இருக்கும், ரைட்டுங்களா? அதோட மசில்ஸ் இருக்குது இல்லைங்களா, மீன்களுடைய சதை, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா biofloc மீனில் பொதுவாகவே ஒரு சில biofloc மீனில் வர திரும்ப திரும்ப வர ஒரு கம்ப்ளைண்ட் என்ன, அதாவது IMC ஃபிஷ்லலாம் வர கம்ப்ளைண்ட் என்ன, குளத்து மீன் மாதிரி இது வந்து நல்லா ஒரு புடிமானமான சதை, ஒரு பட்டு ஹார்டான இறுகலான சதை இருக்க மாட்டேங்குது, சதை அமைப்பு இருக்க மாட்டேங்குதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ரைட்டுங்களா? ஒரு மாதிரி மீன்கள் போட்டால் கொல கொலன்னு இருக்க மாதிரி, அதாவது ஒரு ஆஃப் ஆயில் மாதிரி இந்த சதைகள் வருது, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணமும் இதுதான். இந்த அமினோ ஆசிட் கண்டென்ட் நம்ம கலந்து கொடுக்கல அப்படின்னா நம்ம கடல் மீன்கள் சாப்பிடும்போது ஒரு சதை இறுக்கமான ஒரு சதை பற்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது வந்து biofloc மீனில் இருக்காது. ஸோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படும் பட்சத்தில் நீங்கள் அமினோ ஆசிட் கண்டிப்பாக கலந்து கொடுத்துருங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கெலட்டால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீனுடைய முள், சரிங்களா? அதாவது நமக்கு எலும்பு கூடு நமக்கு இருக்குது இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி எலும்பு கூடு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கிற மாதிரி இந்த ஸ்கெலட்டால் அமைப்பு, இந்த மீன் முள், அந்த மீன் biofloc முறையில் வளர்க்கக்கூடிய அந்த மீன்களுக்கான அந்த முள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த எதுக்காக காரணம் அப்படின்னா இந்த அமினோ ஆசிட் அதில் கலக்கிறதுனால அது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மசில்ஸும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய மசில்ஸும் என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ மேலே சொன்ன இந்த 6 பாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரமான முறையில் biofloc தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த அமினோ ஆசிட்டோட பங்கு என்ன அப்படிங்கிறத கட்டாயமாக உணர முடியும், ரைட்டுங்களா? ஸோ இந்த அமினோ ஆசிட்டை நம்ம கலக்கும் பொழுது இந்த 6 விஷயங்கள் சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த 6 விஷயமும் சேர்ந்து ஏழாவதாக ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்கும். அது என்ன அப்படின்னா பீரியட் ஆஃப் கல்ச்சர் டைம், ரைட்டுங்களா? அதாவது நாம் மீன் அறுவடை செய்யக்கூடிய காலங்கள், அதாவது மீன் வளரக்கூடிய காலத்தை குறைச்சிடும் அப்படிங்கிறது தான் இதில் 100% தெளிவான விஷயம், ரைட்டுங்களா? மேலே சொன்ன 6 விஷயமும் என்ன பண்ணும், 6 விஷயமும் ஒருங்கிணைந்து ஒரு இடத்துல நடக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு மீன் வளர்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது நமக்கு குறையும், கல்ச்சர் பீரியட் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு குறையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேணாம்.
ஸோ biofloc தொழில்நுட்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள், இந்த சொன்ன பிரச்சனைகள் எல்லாருமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இனிமேலும் அது மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா amino acid கண்டென்ட் போயிட்டு உடனே வாங்குங்க. வாங்கி உங்களோட biofloc மீன் தொட்டியில் சாப்பாடோட கலந்து போடுறதுக்கான முயற்சியை நீங்கள் எடுங்க. ஸோ இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.